இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் suba's skills academy சார்பில் சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில வாரங்களாக திருப்பூரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக ஆர்டர் வர தொடங்கிடுச்சு, பழைய நிலைமைக்கு திருப்பூர் வந்துடுச்சு, மீண்டும் பழைய பாட்சாவாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே இருக்கிற முதலாளிகளாகட்டும், தொழிலாளர்களாகட்டும், அலுவலர்களாகட்டும் எல்லாருமே ஒரு மகிழ்ச்சியான சூழலில் இருக்காங்க. இந்த தொழில் மீண்டும் ஒரு பழைய நிலைக்கு ஒரு புத்துணர்ச்சியோட வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த சந்தோஷமான செய்தியோட நிறைய வேலை வாய்ப்பும் கொட்டி கிடக்குது. அப்போ ஆர்டர்ஸ் ஏற்கனவே இப்போ வந்து ஒரு 70% கிடைச்ச இடத்துல 100% கிடைக்கும் போது, கூடுதலாக இருக்கும்போது நிறைய வேலை வாய்ப்புகள் இங்கே இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் தொழிலாளர்களுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வேலை வாய்ப்புக்கு தேவைப்படுறாங்க. அப்போ அந்த 1 லட்சம் பேர்த்தை ஆளுமை செய்யக்கூடிய, மேனேஜ் பண்ணக்கூடிய, மேனேஜ்மெண்ட் பொசிஷனில் இருக்கக்கூடிய merchandiser பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான merchandiser தேவை இப்போ இருக்குது. அப்போ நான் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், ஒரு கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் படிச்சிருக்கேன், நான் ஒரு +2 முடிச்சிருக்கேன், கல்லூரி முடிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இமீடியட்டாக நீங்கள் திருப்பூர் நோக்கி வாங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு திருப்பூருக்கு வந்தீங்க அப்படின்னா உடனடியாக வாய்ப்புகள் இருக்குது, கொட்டி கிடக்கு. அந்த வாய்ப்பையும் அந்த வேலை வாய்ப்பையும் உறுதி செய்கிறோம் suba's skills academy. இந்த எங்கள் அகாடமியில் நீங்கள் இந்த கோர்ஸை நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா, இந்த கார்மெண்ட் மெர்ச்சன்டைசிங்கிற இந்த கோர்ஸை முடிச்சிட்டிங்கன்னா வேலை வாய்ப்பை நாங்களே உங்களுக்கு உருவாக்கி தரோம். காரணம் என்னன்னா, அவ்வளோ வேலை வாய்ப்பு இங்கே கொட்டிட்டு இருக்கு. அப்போ படித்தா உடனே பிளேஸ்மெண்ட் கிடைக்குமா, எனக்கு வேலை உடனே கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் கிடைக்கும், கிடைக்குங்கிறது தான் எங்களுடைய ஒரு ஆணித்தரமான கருத்து. ஆகையால் இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இனியும் தாமதிக்காதீங்க. உடனடியாக கார்மெண்ட் merchandising கோர்ஸை சுபாஷ் ஸ்கில் அகாடமியில் அட்மிஷன் போட்டு இன்றைக்கே இந்த காணொலி பார்க்குற இன்றைக்கே நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. உடனடியாக ஒரு 3 மாதத்தில் இந்த கோர்ஸ் 3 to 4 மாதத்தில் இந்த கோர்ஸ் முடிஞ்சிடும். தினமும் 1 மணி நேரம் தான் நீங்கள் ஆன்லைனில், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஆன்லைன் மூலமாகவும் கற்றுக்கலாம், நேரடியாகவும் வந்தும் கற்றுக்கலாம். நீங்கள் இந்த கற்று முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கல்லூரி முடித்தவராகவோ இல்லை ஒரு பள்ளி முடித்தவராக இருந்தால் ஒரு 20 to 30 வயசுக்குள்ளே இருந்தால் உடனடியாக வேலைவாய்ப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். ஏங்க அதுக்கு மேலே வாங்க முடியாதுன்னா அப்போ ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. அப்போ அவர்களுடைய நாங்கள் இந்த தொழிலை சிறப்பாக கற்றுக் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலைவாய்ப்பு எங்கே போனாலும் அந்த தகுதிக்கு உண்டான வேலையை நிச்சயம் கிடைக்கும். ஆகையால் திருப்பூருக்கு நம்பி வாங்க. suba's skills academy நடத்தக்கூடிய கார்மெண்ட் merchandising கோர்ஸை நீங்கள் படிங்க. ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் கற்றுக்கலாம். இதனுடைய கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்லூரியில் பல லட்சம் பல ஆயிரம் செலவு பண்ணுற மாதிரி இல்லைங்க. வெறும் 15,000 ரூபாய் தான் இதனுடைய கல்வி கட்டணமாக நாங்கள் வச்சுருக்கோம். ஆகையால் இந்த கட்டணத்தை நீங்கள் கட்டி இம்மிடியட்டாக நீங்கள் உடனடியாக அட்மிஷன் போடுங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா, இது ஒரு பேட்ச் சிஸ்டம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த கார்மெண்ட் மெர்ச்சன்டைசிங்கிற இந்த தொழில், கார்மெண்ட்ஸ் தொழில் ஒரு 7-8 டிபார்ட்மெண்ட்டை சார்ந்து தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றியும் நம்ம இந்த தெளிவாக மிக எளிமையாக நாம் சொல்லிக் கொடுக்கறதுனால எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருந்து வரீங்களோ அதே மாதிரி சுழற்சி அடிப்படையில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கற்றுக்கிட்டு நீங்கள் கார்மெண்ட் மெர்ச்சன்டைசராக நீங்கள் போக முடியும். மெர்ச்சன்டைசர்னால் யார் அப்படின்னு சில பேர் நான் தொழில் துவங்கணும், நான் வந்து ஒரு என்கிட்ட என் பணம் இருக்குது, நான் தொழில் துவங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, எனக்கு எதை பற்றி இந்த கார்மெண்ட்ஸ் பற்றியே தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க, நான் தொழிலதிபராக மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட வரத்து அதிகமாக இருக்கும்போது நிறைய பெரிய நிறுவனங்களுக்கு எடுத்து செய்யக்கூடிய சிறிய நிறுவனங்கள் நிறைய தேவைப்படுறாங்க. ஆகையால் நான் முதலாளியாக மாறணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காணொலியை பார்க்குறவங்க நிச்சயம் நீங்கள் இந்த கார்மெண்ட் merchandising கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நூல் முதல் ஷிப்மெண்ட் வரைக்கும், அதாவது yarn to shipment நாங்கள் சொல்லுவோம். நூல் முதல் பெட்டி போட்டு பையருக்கு அனுப்புகிற வரைக்கும் என்னென்ன வேலைகள் இருக்கோ அத்தனையும் எளிய தமிழில் மிக சிறப்பான ஒரு முறையில் உங்களுக்கு எளிமையாக விளக்கப்படும். எந்த சந்தேகம் இருந்தாலும் உடனுக்குடன் தீர்க்கப்படும். ஆகையால் நீங்கள் உடனடியாக அட்மிஷன் போட்டு எந்த நேரங்காலெல்லாம் பார்க்காதீங்க. இப்போ வந்து சேரலாமா, இல்லை 20ஆம் தேதி இருக்குது, நான் 1ஆம் திங்கக்கிழமையில் இருக்கேன், நான் ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கேன் அப்படிலாம் எந்த மாதிரி கிழமை நாள் இதெல்லாம் பார்க்காது. எப்பொழுதும் நற்பொழுதே, இப்பொழுதே நீங்கள் முடிவெடுங்க. உடனடியாக இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் வேலைக்கு போகிறதுனால வேலைக்கு போகலாம், சொந்தமாக தொழில் துவங்குறதுனாலும் தொழில் துவங்கலாம். அதற்கு நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக பின்புலமாக நாங்கள் நிற்போம். நன்றி, வணக்கம். இந்த காணொலியிலேயே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.